ஸ்ரீ Karate muniyappan Swamy திருக்கோவில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் மகராசி நேர்களுக்கும் வணக்கம். மகராசி நேர்களே, மாதத்தின் வாழ்நாள் பலன் பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை சனிலேருந்து முழுமையாக நீங்கள் வந்து விடுபட்டுருக்கிறீங்க இல்லைங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு முயற்சி செயலில் பயணிச்சுட்டு இருக்கிறீங்க, ஓகேங்களா? Right, okay. இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, அந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பொருளாதார வாழ்வாதாரம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உருட்டல் பெரட்டல் மூலியமாக நல்லாயிருக்கும், ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏன்டா ஆல்ரெடி பணம் இருக்குதுங்க, நான் எதுக்கு உருட்டு பெரட்டுன்னா? அப்படி கிடையாது. நீங்கள் அதை வெளியே கொடுத்தீங்கன்னா வட்டி லாபமாக வரும். இல்லாதவங்க வட்டி கொடுப்பீங்க, இருக்கிறவங்க வட்டி வாங்குவீங்க. அப்போ இது உருட்டல் பெரட்டல் தானே. அப்போ இதில் வந்து வருமானத்தை ஈட்டக்கூடிய அளவில் இருக்கும். அப்போ பெருகும், அப்போ செல்வம் பெருகும். அப்போ இந்த காலகட்டங்களில் உங்கள் முயற்சி மூலியமாக, உங்கள் செயல்திறன் திறன் மூலியமாக முயற்சிகள் பெருகும். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சிறு சிறு பயணம் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, ஒரு இடத்துல நிலைய இருக்க மாட்டீங்க. அப்போ உங்கள் முயற்சி மூலியமாக வெற்றி காணுவீங்க, சிறப்பு அடைவீங்க, ஒரு பொருளாதாரத்தை ஈற்றுவீங்க, ஒரு மனமாற்றம் உருவாகும். அப்போ இளைய சகோதர சகோதரி இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஏற்றமாக போகிற மத்தியமான நிலையில் இருப்பாங்க. அப்போ இளைய சகோதர சகோதரர் அவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அதாவது பார்த்தீங்கன்னா வீடு வாசல் வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது இதெல்லாம் இருக்குமானா இருக்கும். இப்போ அவங்களுக்கு புதுசாக தொழில் தொடங்குவாங்க, தொழில் தொடங்கி அவங்க ஒரு ஒரு செட்டில்மெண்ட் ஆவாங்களா, செட்டில் ஆவாங்களா, செட்டில் ஆவாங்க, அதான் இருக்கும். அப்போ உங்கள் மாமனார் மூலியமாக ஒரு உதவி கிடைக்குமா, ஒரு மத்தியமான நிலையை உதவி கிடைக்கும். அப்போ வீடு வாசல் வண்டி வாகன யோகம் நீங்கள் எப்படி இருக்குன்னு கேட்டோம்னாக்க, இந்த காலகட்டங்களில் வீடு வாசல் வண்டி யோகா அனைத்திலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து கவனம் தேவை, ஓகேங்களா? அப்போ வீட்டு மேலேயும் அதிக முதலீடு போடக்கூடாது. வீடு அதாவது பார்த்து சொல்ல போனால் வீடு வாங்குறேன்ட்டு போகக்கூடாது, வீடு ஆர்டர்ஸ் பண்ணக்கூடாது, வண்டி வாங்கினதையும் வண்டி வாங்கினது ஆர்டர்ஸ் பண்ணக்கூடாது. அது இருக்கிறத வச்சு அப்படி கணக்காக ஓட்டினாவே வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும், பொருளாதாரம் நல்லாயிருக்கும், ஓகேங்களா? அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா வேறு எஃபர்ட் போடும்போது பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் சுணக்கணத்தை காட்டிடும். அப்போ செய்கிற தொழிலும் செஞ்சுட்டு இருங்க, தொழிலை மாற்றாதீங்க, தொழிலை என்கரேஜ் பண்ணாதீங்க, தொழிலை சேஞ்ச் பண்ணாதீங்க. அப்போ மூத்த சகோதர சகோதரிகள் நெட்டு பார்த்தீங்கன்னா வலுவாக இருப்பாங்க, பலமாக இருப்பாங்க, அவங்களுக்கு பார்த்து நடந்துக்குங்க. அப்போ இரண்டாவது திருமண வாழ்க்கை இந்த காலகட்டங்களில் உங்களை விட உங்களுக்கு வந்த உங்கள் இரண்டாவது தரம் வந்த காலத்தில் ஆணுக்காரு பெண்ணுக்காருக்கட்டும் ரொம்ப வலுவாக ரொம்ப ஒரு வலிமையாக இருப்பாங்க. அப்போ குறுகிய காலத்தை திருமணமாகி பிரிஞ்சு குறுகிய காலத்துலேயும் இந்த இரண்டாம் திருமணம் பண்ணவங்களாம் இருக்கக்கூடிய காலமாக அந்த மாதங்கள் இருக்கும், ஓகேங்களா? அப்போ அந்த காலங்களை பார்த்தீங்கன்னாக்கா எப்படி பார்த்தா அந்த காலகட்டங்களில் ஒரு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம், அதாவது ஒரு இழப்பு, அவமானம், அவப்பேறு, நஷ்டம், இதெல்லாம் இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நடக்கும். இதுலேயும் வந்து திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும், அந்த அதிர்ஷ்டம் ஒரு லாபம் கிடைக்கும், ஒரு பொருளாதாரம் ஏற்றக்கூடிய அளவில் கிடைக்கும், கிடைக்குமா கிடைக்கும், ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் திருமண வாழ்க்கையில் எப்படின்னு திருமண வாழ்க்கை ஓரளவு நல்லபடியாக சிறப்பாக மத்தியமாக மனசுக்கு திருப்தியான ஒரு வாழ்க்கை கிடைக்குமானா கிடைக்கும்.
நிதானம் போக அருமையாக இருக்கும். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு தொழில் இந்த மாதிரி அமைப்பு அப்படின்னா ஒரு சீராக அமைப்பாக இருக்கும். அதெல்லாம் கவனம் தேவை முதலே சொல்லியாச்சு. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் உங்களோட பூர்வீகம் இதெல்லாம் எப்படி இருக்குது பார்த்தாங்க. பூர்வீகம் இதெல்லாம் பார்த்து இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் சுணக்கணமாக இருந்தாலும் 50-50 நல்லா இருக்கும். அப்போ குழந்தைங்க மேலே கவனம் வைங்க. அப்போ குழந்தைங்க ஒரு கன்சீவ் ஆகிறீங்கனாக்கா குழந்தைங்க மேலே கண்டிப்பாக கவனம், குழந்தைங்க கேரண்டி. ஆனால் வீண் விரை செலவு வரும், கொஞ்சம் உஷாராக இருங்க. அப்போ குழந்தைங்க வந்து ஆரோக்கியம், ஆல்ரெடி குழந்தைங்க இருக்கிறாங்க, இப்போ நல்ல டீனேஜ் படிக்கிறாங்க, போகிறாங்க வராங்கன்னா அவங்களுக்கு கவனத்தை செலுத்துங்க. அவங்க மேலே வந்து கவனத்தை செலுத்தாம விட்டால் கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் அவங்க காதல் திருமணம் பண்ணுவாங்க, உங்களுக்கு வீட்டுக்கு தெரியாமல் திருமணம் பண்ணிட்டு வந்துடுவாங்க. அதனால் அவங்களோட அவங்க உஷாரா சூதானமாக இருங்க. அப்போ பார்த்து சிலர் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை காப்பு வச்சுருக்கிறவங்க, குழந்தைங்களை வச்சு தொழில் பண்ணுறவங்க, ஓகேங்களா, குழந்தைக்கு சேர்ந்த பொருள் ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறவங்க, ரீட்டைலில் விற்கிறவங்க, இவங்க அனைவரும் வந்து இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கவனத்தோட தொழில் செய்யணும். லாபம் வர மாதிரி இருக்கும், டக்குன்னு லாக் ஆகிடும். வந்து கவனத்தோடு இருக்கணும். அப்போ நீங்கள் அரசியல் தொடர்பு இருக்கிறீங்க, மாநில தொடர்பு, ஜோதிட தொடர்பு இருக்கிறீங்க, கலைத்துறை தொடர்பு, அனைத்து கலைத்துறை தொடர்பு அனைவரும் பார்த்தீங்கன்னாக்கா லாபத்தை படப்படப்பட லாபத்தை கொடுக்கும். ஆனால் அப்படி ஒரு பிரேக்கை வச்சிரும். அதனால் கொஞ்சம் கவனத்தோட ஈர்ப்போட இருங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பெருசாக உங்களுக்கு பாதிப்பு கொடுக்காது. ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம தந்தையர் பார்த்து இந்த காலகட்டங்களில் ஒரு மத்தியமான கொஞ்சம் சோர்ந்து போய் இருப்பார். அப்போ அந்த ஜாதகருக்கு ஒரே ஒரு வீட்டில் ரெண்டு ராசி இருக்கும் பட்சத்தில், இதே ராசி ரெண்டு பேர் இருக்கும் பட்சத்தில், அப்போ வந்து காலகட்டங்களில் அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா பையன் ஒரு ஆரோக்கியத்தில் இருப்பார், அப்போ ஒரு ஆரோக்கியத்தில் இருப்பார். ரெண்டு ராசி இருக்கும் பட்சத்தில் ரெண்டுத்துக்கும் ஒரே மாதிரி இருக்காது. அவர் ஒரு விதமாக இருப்பார், இவர் ஒரு விதமாக இருப்பார். அப்போ ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்கிறாங்க அப்படின்னா அது வேறு பலனை கொடுக்கும். அப்போ ரெண்டு பேரும் சீரான பலனை கொடுக்கும். அப்புறம் ரெண்டு ஒரே இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னாக்கா அப்போ அப்பனுக்கு டவுனை கொடுத்துரும், பையனுக்கு ஒரு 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 லெவலை கொடுக்கும். அப்போ இந்த மாதிரி குடும்பம் கொடுக்கும். அப்போ தொழில் வளம் பார்த்து காலகட்டங்களில் தொழிலில் ஒரு கவனம் ஈர்ப்பதோடு வந்தீங்கன்னா கவனத்தோட கரெக்டாக இருக்கும். கரெக்டாக சிறப்பாக பண்ணி சிறப்பாக நீங்கள் பயணிச்சுட்டு போயிட்டு இருக்கலாம். அதே பேர் ஒரு பட்டப்படி படிப்பும் நல்லா நல்லாயிருக்கும். ஓகேங்களா? சரி, டைம் ஆகிடுது. நன்றி, வணக்கம்.